அடர்ந்த காட்டின் மௌனத்தை கிழித்தது ஒரு குழந்தையின் அழுகுரல். விலங்குகளே காவலாக நின்றன. இது சாதாரண குழந்தை அல்ல. அந்த நொடியில் ஒரு பெண்ணின் உள்ளத்தில் தாய்மை பிறந்தது. சின்னானும் சின்னாத்தியும் இந்த குழந்தையை தங்கள் மகனாக ஏற்றுக்கொண்டனர். அந்த குழந்தைக்கு அவர்கள் வைத்த பெயர் முத்துவீரன். ஒரு சாதாரண வீட்டில் வளர்ந்தாலும் அவனுக்குள் ஒரு காவல் தெய்வம் விழித்திருந்தது.
இவ்வாறாக வருடங்கள் கடந்தன.
விடிய காலையிலேயே முத்துவீரனின் கால்கள் ஓய்வறியாது ஓடின. கல்வியில் அவன் கூர்மை, ஒரே முறை கேட்டாலே நினைவில் நிற்கும். விளையாட்டில் முத்துவீரன் எப்போதும் முன்னால். சோர்வு அவனை அறியாது. காட்டுப் பாதையிலும் அவனுக்கு பயமில்லை.
மானும் முயலும் அவனோடு விளையாடின.
ஊரார் சொன்னார்கள், இவன் சாதாரண சிறுவன் அல்ல. இந்த சிறுவனுக்குள் ஒரு பெரிய வீரன் மெல்ல விழித்துக் கொண்டிருந்தான். இது போன்ற ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள Vana அரசன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.